நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது நான் கடந்து வந்த பாதை நிகழ்ச்சி தான். நான் கடந்து வந்த பாதை நிகழ்ச்சியில வந்து பெரிய லெவல்ல சாதனை பண்ண சாதனையாளர்களையும் இன்னைக்கு சாதிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் நல்ல பிசினஸ் மேன்களையும் தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆர்கே ஹோம் கிளீனிங் சர்வீஸ் உடைய உரிமையாளர் கண்ணன் அவர்களை தான் இந்த சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கண்ணன் சார், இப்ப வந்து ஆர்கே ஹோம் கிளீனிங் சர்வீஸ் வந்து எப்ப ஆரம்பிச்சீங்க?
இது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சேன்.
இது ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்ன?
குடும்ப சூழ்நிலை தான்.
ம்.
நான் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன் வேற கடைக்கு.
ஆ.
போயிட்டு இருக்கும்போது எனக்கு சம்பளம் குடும்ப செலவுக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொ யோசிக்கும் போது அப்போ ஒரு வாட்ஸ்அப் குரூப் தான் எனக்கு இருந்தது.
ம்.
அந்த இதுல போட்டு இந்த வேலை கிடைச்சது.
ம். ம்.
அப்ப சரி இதே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணா என்ன அப்படிங்கும்போது தொடர்ச்சியா ஒவ்வொருத்தரையா வாட்ஸ்அப் குரூப் அட்மின்ட்ட பேசி பேசி அவங்கள்ட்ட எனக்கு என்னுடைய நம்பரை கான்டாக்ட்ல சேர்த்து விட சொன்னேன்.
ம். ம்.
அவங்க சேர்த்து விட்டு ஆதரவு கொடுத்தாங்க.
ம்.
அதன் மூலமா என்னுடைய விளம்பரத்தை அதில் போட போட எனக்கு நிறைய மதுரை மக்கள் வந்து எனக்கு வேலை கொடுத்தாங்க.
ம்.
இப்ப இன்னைக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஹவுஸ் கீப்பிங்.
இப்ப ஹவுஸ் கீப்பிங் வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சீங்க இல்லையா?
ஆமா.
இப்ப நீங்க பார்ட் டைமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு ஐடியா பண்ணீங்க இல்லையா? அதுல வேற எதுவும் நீங்க பிளான் பண்ணிருக்கீங்களா? இல்ல முதல்லயே வந்து ஹோம் கீப்பிங் சர்வீஸ் தான் பண்ணணும்னு முடிவு பண்ணீங்களா?
இல்ல, இது என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது.
ம்.
இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாதனால இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழில், சரி இதே பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சேன்.
ம். ம். ஆ, கண்ணன் சார், நீங்க ஏற்கனவே ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ, ஆமா.
இப்ப நம்மளுடைய ஆர்கே ஹோம் கீப்பிங் சர்வீஸ் வந்து பார்ட் டைமா பார்த்துட்டு இருக்கீங்களா, ஃபுல் டைமா பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆ. என்னுடைய டைம் வந்து காலையில அஞ்சு மணில இருந்து காலையில ஒரு ஒன்பது தான் என்னால ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவேன்.
ம். ம்.
இந்த ஃபோர் ஹவர்ஸ்லயே ஓரளவு வேலையை நெருக்கி முடிச்சிருவேன்.
ம்.
அதிகாலை அஞ்சு மணி எல்லாமே ஸ்கூல் பிள்ளைங்களை அனுப்புறதுக்கு அவங்க எந்திரிச்சிடுறாங்க.
ம். ம்.
எந்திரிக்கிறதுனால எனக்கும் ஈஸியா இருக்கிறது.
ம்.
அவங்க சமைச்சிட்டு இருப்பாங்க, நான் பாட்டுக்கு அவங்க வெளி வாசல்ல ஆரம்பிச்சேன்னா பிள்ளைங்க ஏழு ஏழரை மணிக்கு அவங்க கிளம்புறதுக்கும் நான் கிச்சன்ல போய் பார்க்க ஆரம்பிச்சேன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல அங்கே முடிச்சிருவேன்.
ம். ம்.
நான் வந்து ஆள் போட்டு பண்ணல, சிங்கிளா தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம்.
நான் ஒரு ஆளே போறேன். நான் நல்ல முறையில சர்வீஸ் பண்ணி அவங்களுக்கு பிடித்தமான முறையில சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றேன்.
ம். சரி சார், இப்ப நம்மளுடைய ஆர்கே ஹோம் கீப்பிங் சர்வீஸ்ல என்னென்ன சர்வீஸ் வந்து ஒரு வீட்டுக்கு கொடுக்குறீங்க?
என்னுடைய ஆர்கே ஹவுஸ் கீப்பிங் சர்வீஸ்ல வந்து வீட்டுல வந்து ஒட்டடை ரொம்ப இருக்கும். அந்த ஒட்டடையை கம்ப்ளீட்டா அடிச்சிருவேன்.
ம். ம்.
சன்னல்ல டஸ்ட் ஓவரா இருக்கும்.
ம்.
அதை வந்து ப்ரெஸ் போட்டு இது பண்ணிட்டு ஈரத்துணியை புழிஞ்சு தொடச்சு விட்டுட்டு, அதுக்கப்புறம் கப்போர்டுல வந்து தூசி அதிகமா இருக்கும்.
ம். ம்.
அந்த இதையும் ரிமூவ் பண்ணிட்டு ஈரத்துணியை புழிஞ்சு தொடச்சு விட்டுருவேன்.
ம்.
சீலிங் பண்ண வந்து பாத்தீங்கன்னா டஸ்ட் ஓவரா இருக்கும்.
ஆமா.
நூலாம்படை டஸ்ட் இது வந்து ரொம்ப இருக்கும்.
ம்.
அதை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் சோப்பாயில் போட்டு தொடச்சு விட்டுருவேன்.
ம். ம்.
கிச்சன்ல வந்து எண்ணெய் பிஸ்கு இருக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து நல்ல முறையில சோப்பாயில் போட்டு ஈரத்துணி போட்டு தொடச்சு விட்டுருவேன்.
ம். ம்.
கிச்சன்ல உள்ள டைல்ஸும் நல்லா சோப்பாயில் போட்டு தொடச்சு கொடுத்துருவேன்.
ம். ம்.
சிம்னி இருந்ததுன்னா அவுட் லைனை வந்து சோப்பாயில் போட்டு தொடச்சு கொடுத்துருவேன்.
ம். ம். அதாவது நம்மளுடைய ஆர்கே ஹோம் கீப்பிங் சர்வீஸ்ல வந்து கக்கூஸ் பாத்ரூம் வந்து கழுவ மாட்டோம்.
ஆமா, அது வந்து அது மட்டும் பண்றது இல்லை.
அது ம்.
ஆனா அதுக்குள்ள உள்ள ஒட்டடை அடிச்சு கொடுத்துருவேன்.
ம். இப்ப நம்மளுடைய ஆர்கே ஹோம் கீப்பிங் சர்வீஸ்ல வந்து ஒர்க்கிங் டைம் வந்து காலையில அஞ்சு மணி டு ஒன்பது மணி.
ஆமா, ஒன்பது மணி. வாரத்துல ஏழு நாட்களுமே காலை டைம் மட்டும்தான் என்னால ஒர்க் பண்ண முடியும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நான் அடுத்த ஜாப்க்கு போயிடுவேன். ரெகுலர் ஜாப்க்கு போயிடுவேன். ஃபுல் டைம் ஜாப் அது.
ம். சரி, இப்ப எமர்ஜென்சி நம்ம ஒரு கார் வந்து கிளீன் பண்ணணும். நம்ம கார் வந்து வாஷ் பண்றீங்களா?
இல்ல, அது ஹவுஸ் கீப்பிங் தான் இப்ப மெயினா பாத்துட்டு இருக்கேன்.
ம்.
கார் வாஷ் பண்றது வந்துட்டு ரிலீஸ் வேலை பாத்துட்டு இருக்கேன்.
ம்.
டவுனுக்குள்ள மட்டும் கார் துடைக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா கார் தொடச்சிருவேன்.
ம். அதாவது கார் வாஷ் வந்து எங்கன்னா மதுரை பின்கோடு ஒண்ணு அது ஒன்பது இதுக்குள்ள மட்டும் தான் நம்மளால பண்ண முடியும்.
அத
இப்ப மதுரையில எந்தெந்த ஏரியாலெல்லாம் நீங்க சர்வீஸ் கொடுத்துருக்கீங்க சார்? ம். நம்மளுடைய ஆர்கே ஹோம் கீப்பிங் சர்வீஸ் வந்து ம்.
பைபாஸ் ரோடு கூட நகர், திருநகர், இங்கிட்டு அண்ணா நகர், ரிங் ரோடு, பிராட்வே, ராமலிங்கபுரம், S S colony, இங்கிட்டு கோமதிபுரம்.
ஆ, ஆ, ம், ம், ம்,
அது ரொம்ப லாங்கா போக முடியாது.
ம்.
பக்கமா போயிட்டு வர மாதிரி தூரத்துல மட்டும்தான் என்னால போய் வர முடியுது.
இப்ப நம்ம ஆர்கே ஹோம் கீப்பிங் சர்வீஸ்ல ஒரு ஹோம் வந்து சர்வீஸ் பண்ணணும்னா எவ்வளவு ரூபாய் வாங்கிட்டு இருக்கீங்க?
ஒரு ஆயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வரைக்கும் வாங்குறேன்.
ம்.
ஆமா,
இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுனா ரொம்ப சொற்ப பணமா இருக்கு. அதாவது ரொம்ப கம்மியானதா இருக்கு.
சொற்ப பணம் தான் இருந்தாலும் எனக்கு இப்போதைக்கு இது போதுமானதா தெரியுது.
ஆ, ம், ம்,
ஒரு சின்ன வீடா இருக்கு அப்படின்னா அந்த ஃபோர் ஹவர்ஸ்லயே முடிச்சிருவேன்.
ம்,
அது பெரிய வீடா இருந்தா மட்டும்தான் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும்.
ம்,
அந்த மூணு நாளுக்குள்ள காசு அவங்க கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும்.
ம். இது வந்து கான்டாக்ட் பேஸ் கிடையாது. டே டே சர்வீஸ்.
கண்டிப்பா கிடையாது. ஃபோர் ஹவர்ஸுக்கு போறோம், வேலையை முடிக்கிறோம்.
ம், ம்,
இப்ப அன்னைக்குதான் ஒரு வீட்டுக்கு போனேன்.
ம்,
கிச்சன் மட்டுமே எனக்கு நல்லா பாத்து கொடுங்க அப்படின்னாங்க. ஏன்னா அவங்க வந்து திருப்தி அவங்க முக்கியம், நீங்க நல்லா பாத்து கொடுத்தீங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கு அவங்க பேமெண்ட் கொடுத்தாங்க.
அந்த அமௌண்ட் தான். ஆ.
ஆமா, அடுத்து ஹாலு ரூம் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்,
அதனால கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சார், வாரத்துல ஏழு நாளுமே என்னுடைய சர்வீஸ் போயிட்டு இருக்கும்.
அதாவது ஆ இருக்கு.
ஆனா சில சமயங்கள்ல வந்து முன்னக்கூடியே சொல்லிட்டா தான் என்னால வர முடியும்.
ம். ஆமா, ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம பேசியிருக்கோம்.
ஆமா ஆமா
அன்னைக்கே வந்து கேட்டோம்னா நல்லா இருக்காது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ம்,
அதனால வந்துட்டு எனக்கு ஆதரவு கொடுக்குறவங்க முன்னக்கூடியே எனக்கு சொல்லணும், இந்த வந்துடலாமா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புக் பண்ணி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ம், ம், ம். காரணம் என்ன அப்படின்னா அவர் ஒருத்தர் மட்டும்தான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பருக்கு கால் பண்ணலாம். காலையில பத்து மணில இருந்து நைட்டு எட்டு மணிக்குள்ள நீங்க கால் பண்ணி உங்களுடைய சர்வீஸை வந்து சாருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம். அவருடைய சர்வீஸ் வந்து என்னென்ன ஏரியால இருக்கு அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லியிருப்பாரு. அவர் சொன்ன சர்வீஸ் ஏரியாவுக்குள்ள சர்வீஸ் யாருக்கு வேணும்னா கண்டிப்பா வந்து நல்லபடியா சர்வீஸ் பண்ணி தரேன்னு சொல்லி அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க கொடுக்கக்கூடிய அட்ரஸ், டேட்டு நீங்க வந்து கரெக்டா கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவர் முந்தைய நாள் இரவே வந்து நான் வரலாமா அப்படின்னு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாரு. என்ன சார் கன்ஃபர்மேஷன் கால் பண்ணிட்டு தான் வருவீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஒருவேளை ஏற்கனவே ஒரு வீடு வந்து புக் பண்ணியிருக்காரு ஒரு டேட்ல, அதே டேட்ல நீங்க கேட்டீங்க அப்படின்னா மறு டேட் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன் அப்படின்னா ஒன் மேன் ஆர்மியா செயல்பட்டு இருக்காரு. இப்போ ஒரு ரெண்டு மூணு லேபர் வச்சிருந்தாங்கன்னா நம்ம இங்க போங்க அங்க போன்னு சொல்லலாம். நான் அவரை தனிப்பட்ட முறையில விசாரிக்கும் போது லேபரை நம்புறதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப கம்மியா இருக்கு. நான் செய்யற மாதிரி அவங்க செய்வாங்களான்னு தெரியல. என்னுடைய சர்வீஸ் பெஸ்டா நான் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஓகே சார், உங்களுடைய ஆர்கே ஹோம் கீப்பிங் சர்வீஸ் வந்து இன்னும் பெரிய லெவல்ல வளரணும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் சாருடைய ஆர்கே ஹோம் கீப்பிங் சர்வீஸோட சர்வீஸ் எதுவும் வேணும் அப்படின்னா தாராளமா கால் பண்ணலாம். மதுரையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம். அதுவும் குறைஞ்சது ஒரு அஞ்சுல இருந்து பத்து கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய வீடுகளுக்கு ஈஸியா போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Okay sir.
அது போக ஒரு சின்ன ரெக்வஸ்ட், மதுரையில உங்களுக்கு தெரிஞ்ச வாட்ஸ்அப் குரூப் இருந்ததுன்னா அதுல என்னுடைய நம்பரை ஆட் பண்ணி விடுங்க.
ம் ம் ம்
நான் அதுல எனக்கு வேலை இல்லாத பட்சத்துல விளம்பரம் கொடுக்கும்போது அது தேவைப்படுறவங்க என்னைய பயன்படுத்திக்கிட்டோம்.
ம் ம்
அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும்.
ம்
உங்களால் நான் உங்களில் ஒருவன். உங்களின் ஆதரவு என் குடும்பத்தின் மகிழ்ச்சி.
ம்
தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நல்ல முறையில் உங்கள் வீட்டை சுத்தப்படுத்தி தருகிறேன்.
ம்
வாழ்க வளமுடன். வணக்கம்.
ம்.
நன்றி.
கண்ணன் சாருக்கு நம்மளுடைய சேனல் சார்பா தொடர்ந்து சப்போர்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம்.